நாம் ரெண்டு பேரும் வெளியே போய் சேருவோமா சேர மாட்டோமா அப்படிங்கிறது தெரியல, அதனால் இங்கே டாக்குமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்வதி சொன்னதாகவும், இந்த இடத்துல வந்து எங்கள் உங்கள் அண்ணா வந்து என்னை அடித்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது வாங்கி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி கம்ருதீனும், இன்னொரு பக்கம் அரோரா தான் வந்து உன் கூட பேசாத போது உன் கூட சண்டை போட்டும் போது என்னை வந்து அந்த ட்ராமாலேருந்து மீட்டு உங்ககிட்ட போய் பேச வச்சா அப்படின்னு சொல்லி இப்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏகப்பட்ட ஒரு சண்டைகள் வந்து போயிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. இவங்க ரெண்டு பேரும் நார்மலாக தான் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து ஃபர்ஸ்ட்டு பார்வதி வந்து ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பார்வ ஆதிரை கிட் ஆதிரை எலிமினேட் ஆகிட்டா எங்கள் வீட்டிலேருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்ல, அதே மாதிரி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து கம்ருதீன் வந்து சொல்கிறாரு, இப்போ நீ எதுக்கு ஃபேமிலியை கூட்டிகிட்டு வரேன்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. இங்கே கூட்டிகிட்டு வந்து நீ பிரச்சனை பண்ணால் தான் வந்து பார்க்குறியே தவிர எனக்கு ஒன்றும் புரியல, நான் உனக்கும் சேர்த்து தான் யோசிக்கிறேன், உனக்கு அது புரியுதா இல்லையான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அந்த இடத்துல இல்லைடா கூட்டு வரதுனால என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, பெண் புத்தி பெண் புத்தி தான், நீ பண்ணிவிட்டு நான் இப்போ சொல்கிறது உனக்கு இப்போ புரியாது, நான் அதுக்கப்புறம் உனக்கு லேட்டாக தான் உனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் விஜய் பார்வதி வந்து ஒன்றுமே ஆகாது, நீ ஏன் வந்து உங்கள் அக்காவை கூப்பிடுறேன்னு சொன்னப்போ அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து எங்கள் அக்காவை கூப்பிட்டாலும் அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஆகாது அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு கமருதீன் சொல்கிறாரு, இப்போ ரெண்டு பேருக்குமே லவ் மாதிரி வந்து போயிட்டுருக்கு, இதுக்கு வந்து நீ ஃபேமிலியை வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்துல உங்கள் அண்ணா வந்து என்னை அடிக்கவும் செய்யலாம், எது வேணாலும் நடக்கலாம், நான் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி வந்து வெளியே எப்படி போயிருக்குன்னு தெரியல இல்லைடா, அதனால் வந்து எனக்கு தெரியணும் அது எப்படி போயிருக்குன்னு சொல்லி, ஸோ இந்த இடத்துல தான் எல்லாமே நடந்தது, ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், ஸோ இதில் வந்து அவங்களும் ஆன்சரபுளாக இருக்காங்கல்ல, என்னை பெற்றுட்டாங்கல்ல, அதனால் அவங்களும் ஆன்சரபிள் தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, தேவையில்லாமல் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நீ வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே நடந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன், நாலு செவத்துக்குள்ளே நடக்க வேண்டியதை நீ இங்கே வந்து பண்ணணும்னு நினைக்கிற, என்ன ஐடியாவில் இருக்கன்னே வந்து தெரியல, நம்ம இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேருமே அக்கௌண்டபிள், இந்த இடத்துல அவங்க எப்படி ஆன்சரபிள் ஆக முடியும் பேரண்ட்ஸாக இருக்கிறவங்க, நீ என்ன சொல்கிறேன்னே எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, இல்லைடா நான் இப்போ வந்து அம்மா கிட்டே பேசினேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இங்கே புரிய வைக்கலாம், இந்த இடத்துல நீயும் இருக்கா அவங்களும் இருக்கா, ரெண்டு பேருமே பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதை வெளியே போய் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அது அப்படியே வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து அமித்தும் வினோத்தும் வந்து வராங்க, அவங்க கூடயும் வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து இன்னொரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த டாக்குமெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நேற்று வந்து பார்வதி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. வெளியே வந்து இப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, வெளியே போய் எக்ஸ்பிளைன் பண்ண தான் போகிறோம், இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் நம்ம சேரலாம் சேராமல் வேணால் போகலாம். ஸோ இங்கே வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, எப்போ பார்த்தாலும் இந்த எப்போ சீசன் ஓப்பன் பண்ணாலும் பார்வதி கமருதீன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்பயுமே இருக்கும். அதனால் இந்த இடத்துல ஃபேமிலி கிட்ட வந்து நான் வந்து சொல்லணும், இங்கே எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருந்த அந்த ஒரு ஃபீலிங் ட்ரூவாக தான் இருந்தது, நேச்சுரலாக தான் இருந்தது அப்படிங்கிறத நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லணும், அதுக்கு தான் அம்மா வரணும்னு நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு கம்ருதீன் என்ன சொல்கிறார் அப்படின்னா வந்து, அதை ஏன் நீ இங்கே வந்து சொல்லணும்னு நினைக்கிற, இது நம்ம ரெண்டு பேருக்கும் நேச்சுரலாக உருவான ஒரு ஃபீல் தானே, அதை ஏன் நீ டாக்குமெண்ட்டாக உருவாக்கணும்னு நினைக்கிற, எதாக இருந்தாலும் இங்கேயே ஏன் முடிக்கணுன்ற மாதிரி நீ பேசுகிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, நீ எனக்கு சத்தியமாக குல்லா கொடுத்துருவ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. அந்த ஓப்பன் டச் மேட்டரில் ஓப்பனாக சொல்கிறேன், அந்த டச் மே பேட் டச் மேட்டர்லேயே வந்து நீ வந்து என்னை பயங்கரமாக அக்யூஸ் பண்ண, எனக்கு வந்து பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷனாக வந்து இருந்தது. வீக்கெண்டில் அதாவது வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க சொன்னதுமே வந்து உடனே அந்த பல்ட்டி அடித்த நீ, அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் நீ, எனக்கு வந்து மனசே கேட்கல இந்த வீட்டில் ஒரே இடத்துல இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் நான் உங்ககிட்ட திரும்பவும் வந்து பேச ஆரம்பித்தேன். இதுவே இது எப்படி ப்ரொஜெக்ட் ஆகிருக்கும் அப்படின்னா, வெளியே வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் மேலே கேஸ் கொடுக்குற மா கேஸ் கொடுக்கறதுக்கு சமம் இது, தப்பாக தொட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நீ இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை என் மேலே வச்சுட்டு நீ வந்து அதை வந்து போய் வாட்டர்மெலன் ஸ்டார்ட்டை வேறு நீ சொல்லியிருக்க. அவர் வந்து எல்லார் முன்னாடியும் வந்து ஒரு பொண்ணு மேட்டரில் நீ மாட்டிக்கிட்ட, நீ வந்து ஷாக்கிங் நியூஸு வீக்கெண்டில் விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது எனக்கெல்லாம் அடி வயிறெல்லாம் கலங்கிருச்சு, என்னடா இப்படி ஒரு விஷயத்தில் வந்து நம்ம லாக் ஆகுறோமே அப்படின்னு சொல்லி. அப்போ நான் உன்னை பார்க்குறேன், நீ அப்படியே வில்லி மாதிரி என்னை வந்து முறைச்சிட்டு நீ ஒரு விஷயம் பண்ணாது, எனக்கு இன்னும் வந்து அந்த ட்ராமாலேருந்து என்னால் வெளியே வர முடியல, அப்படிப்பட்ட ஒரு நீ ஒரு ட்ராமா வந்து கொடுத்த. அப்படி இருக்கும்போது தான் வந்து நான் அரோரா கிட்டே போய் பேசும்போது அரோரா தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நீ போய் போய் பேசு அப்படின்னு சொல்லி. அரோரா தான் வந்து எனக்கு நிறைய டைம் வந்து ஹீல் பண்ணாங்க அவ்வளோ ட்ராமா இருந்தப்போவும். ஸோ அப்போது வந்து அரோரா தான் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்னோடனே இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து பிடிச்சிட்டாங்க. இப்போ அரோரா அதே அரோரா தான் எனக்கு எமோஷனல் ட்ராமா நிறைய கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வந்து உனக்கு அரோரா கிட்டே போய் பேசும்போது உனக்கு ஒரு ஹீல் ஆச்சோ, அது மாதிரி எனக்கு வாட்டர் மெலன் கிட்டே பேசும்போது எனக்கு ஒரு ஹீல் ஆச்சு அப்படின்னு சொன்னோடனே கம்ருதீன் ஒரு பாயிண்ட்டை பிடிச்சார். என்ன அப்படின்னா, நீ வந்து அதை ரொம்ப தெளிவான ஆட்கள் கிட்ட, இப்போ நீ வினோத்கிட்ட போய் சொல்லியிருந்தா அது வேறு விஷயம், இப்போ அது ஒரு வாட்டர்மெலன் ஸ்டார்ட்டு சொல்கிறதுக்கும் வினோத்கிட்ட சொல்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவர் வந்து எல்லாரும் முன்னாடி அப்படி சொல்லும் போது எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்த வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போ வந்து உன கடைசியாக வந்து அதை எப்படி கன்க்ளூட் பண்ணாங்கன்னா, அமித் வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு, அவர் வந்து ஸ்வீட்டான பொண்ணெல்லாம் கிடையாது பார்வதி. ஸோ அவங்க வந்து ஸ்வீட்டும் காரமும் சால்ட்டும் கலந்த ஒரு பொண்ணு தான் வந்து பார்வதி. அந்த மாதிரி ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னா தான் நீ அக்செப்ட் பண்ணி தான் போய் ஆகணும். நீ பே நீ நினைக்கிற மாதிரி ஸ்வீட்டாக பேசி அந்த மாதிரியான ஆள் இல்லை அப்படின்னு சொன்னேன். பார்வதி வந்து ஆமாம் நான் ஸ்வீட்டான ஆள்லாம் கிடையாதுடா, மனசில் பட்டதை நான் சொல்லிவிடுவேன், ஆனால் மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. இப்போது கானாவினத் என்ன சொன்னார் அப்படின்னா, அவங்க அம்மா வரட்டும், வந்து நார்மலாக இருங்க, அவங்க அம்மாவே கூப்பிட்டு ஏதாவது பேசினாங்க அப்படின்னா பேசி இதுதான் இதுதாம்மா அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது வந்து பெருசாக இழுத்துட்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி இப்போது சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது வந்து கம்ருதீனுக்கு வந்து உடன்பாடு சுத்தமாக இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எதுக்கு அவங்க அம்மா வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாரு. பார்வதி பார்வதிக்கு இங்கே தானே எல்லா விஷயமும் நடந்தது, இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அவங்க அம்மா வந்து பேசுகிறதுல தான் இருக்குது. இந்த டிஆர்பி வைஸ் கண்டிப்பாக அவங்க அம்மா செக்மெண்ட் வந்து பயங்கர லெவலில் பெரிய லெவலில் ரீச் ஆகும். அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படிங்கிறனால டீமுக்கு வந்து வசதியாக போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்னென்ன சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks வாட்சிங். பை.